டேய் விட்றா போகணும்.
ஆசைப்பட்டு கேட்குற, கொடுக்காம இருப்பனா? இந்தா வாங்கிக்க.
அம்மோ டேய் வழியா போட சொன்னேன்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ப்ரோ நானும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துக்கலாமா?
உங்களுக்கு இல்லாத ப்ரோ பாத்துக்குங்க. ஐயா அடிச்சுட்டு ஓடிட வேண்டியதான். ஏன் மாடி
என்ன அடிக்கிற ஓடுறா.
டேய் ஆளுக்கு ரெண்டு தான் சரியா? டேய் உன் பங்கு முடிச்சு பண்ணா அட லூச்சுப்லா, நான் தான் சாப்பிட வந்துட்டு இருக்கல. அட டேய் வேணாம்டா, இன்னொரு வாட்டி சாப்பிட. இங்க வர இங்க வர, பேசிட்டு இருக்குள்ள என்ன பொறுக்கு பொறுக்குறான் பாரு. பேதுல பாவா.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆஹா, என்ன அம்மா பெரிய சோறு இருக்கு இந்த இடத்துல. நம்ம ஒண்டில தூக்கிட்டு போக முடியாது, நம்ம போய் பங்காளியில கூட்டு வரோம். பங்காளி வாங்கடா வாங்கடா, அம்மா பெரிய சோறு இருக்கு.
அப்படியே பங்கு வாங்க போய் தூக்கிட்டு வரோம். என்னடா இது தம் தூண்டு இருக்கு, இதுதான் பெருசா உங்க ஊர்ல?
இல்ல பங்க, எங்க அம்மா மேல சத்தியமா அம்மா பெரிய இருந்துச்சுடா பார்த்தேன்டா. அதுக்குள்ள எவனோ ஆட்டையா போட்டாங்கடா.
டேய் வாடா, ஒத்தி கொத்த செஞ்சு பாத்துருவோம்.
அச்சோ, அந்த வெள்ளைங்கிட்ட போய் சண்டைக்கு போறானே, அவன் கோகோர நினைச்சு அடிச்சு நிமித்துருவான். அண்ணே தெரியாம வந்துட்டானே, விட்டுருங்கண்ணே பாவம். யோ வந்து தொலையா.
அடியே விட்றி, அவனை இன்னைக்கு பொழக்காம விட மாட்டேன்.
ஆ நீ பொழந்து கீச்ச, ஏற்கனவே அவன் அடிச்ச அடியில வாய் கீஞ்சு போய் 10 தையில போட்டு வச்சிருக்க. மறுபடியும் என்ன போ.
தூங்கிக்கிட்டா இருக்க, உன்னை எப்படி எழுப்புறேன் பாடுறா.
என்ன மூக்குல ஏதோ முட்டுது? ஐ சாப்பாடு.
மகளே இப்போ எப்படி தலை தெறிக்க ஓடிடுறோம் பாருங்க.
ஆஹா மீன் குடு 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 குடு. அடியே எங்கடி கொண்டு போறா? கூறிய பாஜிடா சாப்பிடணும்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
யோ யோ எனக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கூடியா.
ஒண்ணும் கிடையாது ரெண்டும் கிடையாது, கிளம்பு கிளம்பு.
பேதில் போவா, நீலாம் வயிறு வீங்கி தானே சாவ.
பரவாயில்ல, என்ன மீன் ஒன்றும் சரியில்லையா? சரி சோறு சாப்பிட்டு பார்ப்போம். அம் ஞம் ஞம் ஞம். சை என்னடா இது, இதுக்கு மீனே பரவாயில்லையா? வந்துரு வந்துரு வந்துரு. ஐயோ ஓனரம்மா பார்க்கறதுக்குள்ள ஆட்டிய போடலாம்னா முடியாது போல இருக்கே. வா வா, ஐ வந்துருச்சுடா, சூப்பரா போ.
டேடே பங்கு எனக்கும் கொஞ்சம் பிச்சு விட்றா.
ஏதோ உனக்கா? நானே அந்த இடத்துல தொங்கி பிச்சுட்டு இருக்கேன், உனக்கெல்லாம் கிடையாது படா.
ஏதோ எனக்கு கிடையாதா? நீ எப்படி சாப்பிட்றன்னு நானும் பார்க்குறேன்டி.
அச்சோ டேடே சும்மா இருடா, சொன்னா கேட்டா பிச்சு தாண்டா. டேடே சொன்னா கேட்டா உயிர்ந்தோண்டா. எனக்கே பத்தாது, இதுல பங்கு வர கேக்குறான் வெக்கங்கிட்ட பையன். பாஸ் பாஸ் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம். ஆஹா இவன் தர மாட்டான், களத்துல குதிக்க வேண்டியதான்.
டேய் ஒன்று ஒன்று எடுத்துக்கிறேன்டா.
ஏய் கையாரா பிச்சு பிச்சு ஏன் முட்டை. டேய் டேய் எடுக்கையா. அச்சோ எடுத்துட்டானே. வந்துரு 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 வந்துரு. அப்பாடா வந்துருச்சு. இன்னைக்கு அடகாத்து குஞ்சு பறிச்சிட வேண்டியதான்.
ஆஹா, கருப்பு சிக்கனை தூக்குடா.
டேய் டேய் எடுக்காதடா, சமைக்கலாடா, என்ன விட்றா.
அதெல்லாம் வயிற்றுல சமைச்சு உர்றி.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆஹா, 7:30 ஏத்தப்பல உட்காந்து. அச்சோ நாய்க்க ஓனரமா பாத்தியா எப்படி சொல்றானே? இதுக்கு தான் நான் அப்பயே சொன்ன வர மாட்டேன்னா. யோ யோ வேணாமியா, தள்ளாதியா, அவன் அடிச்சு போடுவாயா. யோ யோ சொன்னா கேளு. ஐயோ அடிக்கிறையா. ஐயோ போது போது. ஐயோ எங்க போக கூடாதுன்னு நினைச்சுனா அங்கே போய் விழுந்துருச்சே. இப்போ எப்படி எடுக்கிறது? சரி, கட்டில கல்ல பூந்து எடுத்துட்டு விடுதான்.
கட்டில கல்லையா பூந்து வரா செத்தடா.
இம்மா இம்மா அடிக்காத, அடிடே வலிக்கிறாயா, பாலே வேணாடா விட்டுறியாப்பா. செல்லா குட்டிக்கு ஒரு முத்தத்தை போட்டு விட்டுதான்.
மாட்டினியா?
ஐயோ பிடிச்சிக்கடா, உரு உரு உரு.
எனக்கே மொத்தம் கொடுக்க வருவியா? வருவியா வருவியா வருவியா? வருவியாடா?
வலிக்கலையே. ஏ போடா, தூக்கி போட்டு மீச்சிட போறான்.
எதே மிதிப்பியா? இது வேலைக்காவது, நம்ம யாருன்னு காட்டிட வேண்டியதான்.
ஐயோ போச்சு, அண்ணனே தெரியாம சொல்லிட்டேன், ப்ளீஸ் நான் விட்டுறேனே.
யாருக்கிட்ட பிதிக்கிறோம் பாத்துக்கு.
ஏய் ஓடாத, நில்லு நில்லு. அச்சோ ஓடிடுச்சே. டேய் சும்மா தானே உட்காந்துருக்கா, போய் எடுத்துட்டு வாயா.
எது நான் எடுத்துட்டு வரணுமா? செத்தடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் மரியாதையே கீழே இறங்கடா.
நான் ஓனருக்கே மரியாதை கொடுக்க மாட்டேன், உனக்கு எப்படா கொடுப்பேன்? எஸ்கேப்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யோ ஓனரா, மணி 10 ஆச்சியா, என்னையா பண்ற? கதவை தொறியா? என்ன அம்மா தட்டு தட்டுறான், ஒரு சவுண்டையும் காணும். ஒரு வேளை செத்து கித்து போட்டானா?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
யோ யோ இந்த பேதில் போறோம், எங்களை கடத்திட்டு போறோம், சீக்கிரம் போலீஸுக்கு போன் பண்ணியோ.
டேய் பல்லு விளக்கணேடா.
ஆ விளக்கிட்டேனே.
ஆஹா, உன்னையெல்லாம் நம்ப முடியாது. எங்கே காட்டு?
இந்தா பாத்துக்க. திரும்ப கூட திரும்ப கூட. ஐயோ திரும்பிட்டானே, செத்தண்டா. பாஸ் பாஸ், உன் பொண்டாட்டி தொட போட எடுத்துட்டு வர்றா, ஓடிடு. டேய் முடிஞ்சா என்னை புடிச்சு போடுறா. சோய்
இங்கே வர சாப்பாடு அனாதையா இருக்கு, சாப்பிட வேண்டியதான்.
டேய் ஏன் சாப்பிடுறது? சாப்பிடுறா பேயில போ. இந்த ஏரியால தான்டா கொசு ஓவரா இருக்கு, மருந்தடிச்சு கொன்ற வேண்டியதான். ஆஹா ஊடு வந்துருச்சு. ஆக்டிங்க போட்டாதான்டா உதையில இருந்து தப்பிக்க முடியும்.
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
மச்சி அங்க வரா பாரு, அவதான் என் ஆளு.
அது சரி, பின்னாடி வர்றது யாரு?
அது அவளோட அண்ணன்டா.
எது அண்ணனா? அப்ப நீ கடைசி வரையும் ஒளிஞ்சு நின்று தாண்டி பார்க்கணும்.
ஐ ஜூஸே குடிக்கிற வேண்டியதான்.
டேய் தூரப்படா, எனக்கே கொஞ்சோட தான் இருக்கு, வந்துட்டான்.
மேலே தூக்கி வைக்கிறா, எனக்கு இல்லாத ஜூஸ் எவனும் குடிக்கூடாதா.
ஆஹா, பட்டாசு பத்திக்கிச்சுடா, கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சு வெடிச்சிட வேண்டியதான்.
டே டே டே, எங்கடா கொண்டு போற? அஜ்ஜோ, ஊட்ட கொளுத்துறோம் போட்டிருக்க. ஐயோ ஓனரா, அவன்கிட்ட வந்து புடுங்கியா, இல்லைன்னா ஊட்ட கொளுத்தி விட்டுருவான்.
யோயோ ஓனரா புடுங்காதியா, கொண்டு போய் வெடிக்கணும்.
டேய், என் வீட்டில் வெடி கூடாதுடா, கொண்டு போய் வெளியே விடுறா.
உன் வீட்டுல தானே வெடிக்கூடாது, நான் கொண்டு போய் என் வீட்டுல வச்சு வெடிச்சுக்கிறேன் போ. அஜிஜோ மூக்குல வெடிக்குது, அஜிஜோ வாயில வெடிக்குது. டேய் டேய் தூரம் போ. அம்மா.
ஓனரா, இவனைத்தான் வாங்கிட்டு வந்தியா? நல்லா தான் இருக்கான்.
அட கரும முடிஞ்சவனா, பல்ல வளர்க்கணையா இந்த நாத்து அடிக்குது. சை. டேய் கால்ல காத்து அடிக்காதடா.
அட இருறா, ஈரமா இருக்குல்ல.
இவன் சொன்னா கேட்க மாட்டான். எங்க முடிஞ்ச இப்பாடுறா.
பாரு, ஊரம் மேய்ஞ்சிட்டு வரத திங்க வேண்டியது ஊரமே வேண்டியது. அறிவு கட்டவன்.
நீ என்ன வேணா கத்திட்டு கிட, நான் போய் தூங்குறேன்.
இன்னைக்கு எப்படியாவது இந்த பாலை கரெக்டாக அந்த குழிக்குள்ளே போட்டுறணும். ரெடி, 1 2 3.
இங்கே பாடுறா, நான் இருக்கக்குள்ள ஓட்டையில போட்டுருவா டிச்சுக்கும்.
டேய் அப்படியே நில்றா, ஃபோட்டோ எடுக்கணும்.
ஏதோ போட்டோ எடுக்க போறியா? ஒரு நிமிஷம் இரு. டேய் தூரப்படா. டேய் எங்கடா போறீங்க? ஒழுங்கா நின்று மேய்ஞ்சு கொடுத்துட்டு போங்கடா.
அதெல்லாம் முடியாது, நீ வேணா நில்லு, உன்னை வேணா மேய்ஞ்சு கொடுக்குறோம்.
எது என்னையுமே போறீங்களா? போங்கடா.
பொங்க ஓடுறா ஒரு புடி புடி புடி.
ஐயோ அப்பாடா, ஒரு வழியா விளாண்டு வந்தாச்சு. ஐயோ என்னடா இது ஊரு மாதிரி வந்துட்டு இருக்கு, நம்ம ஊர்ல இருக்கு. ஒரு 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 நிமிஷம் இரு. இங்க யாரோ உட்காந்து போயிரு இருந்துச்சா? என்னடா ஆளை காணோம். ஐயோ ஐயோ, ஆஹா பேய் வீட்டுக்குள்ள பூந்துட்டு போல இருக்கு. ஓட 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 ஓட. ஐயோ நேத்து தெரியாதனமா ஒருத்தனை அடிச்சு போட்டா இன்னைக்கு ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்களே. டேய் டேய் ப்ளீஸ் டா விட்டுருங்கடா. டேய்
இன்னைக்கு மாட்டினடா. ஏமா ஒருத்த குப்பை தொட்டியை கீழே தட்டி விட்டான்.
அடி பாவி, நீ தள்ளி விட்டு என் மேல பழிய போடுற. அடி பிச்சுன்னு பாத்துக்க.
டேய், எதுக்குடா குப்பை தொட்டியை தள்ளி விட்ட?
ஆண்டி ஆண்டி நான் தானே அந்த குண்டம்மா தான் தள்ளி விட்டுச்சு, எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்ல.
டேய் மச்சி, அங்கே போகாதடா, பிடிச்சி சாப்பிட்ருவாங்க.
அட பயப்படாதா இருடா, இப்ப போய் அவன் மூக்க தொட்டு வரம்பர். ஆட்டிக்கும் தொட்டுட்டு நீ எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
கட்டின பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு படுத்திருக்காளே, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்கறானா பாரு. இவனை கட்டிக்கிட்டு என் வாழ்க்கை நாசமா போச்சு.
வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு பொய் கணக்கா.
வேணாண்டி அடி.
டேய் என்னடா ஒரே ஒரு வாட்டி தொட்டுக்கிறேன்டா.
நீ ஒன்னும் தொட வேணாம், இந்தாடி சொல்லிட்டு இருக்கான் மாறுவாத கட்டுறாமா.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
பங்க பாத்தியா, நம்ம காட்டுல மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு துரத்துல துரத்துல தலை தெறிக்க ஓடணும்டா. டேய் யாரா நீங்களா?
இது யாராவா செத்துங்கடா.
ஐயோ பங்க, இப்ப நம்ம தானே தலை தெறிக்க ஓடணும். ஓடுறா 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 ஓடுறா.